Pradeep Ranganathan இன்னைய தமிழ் சினிமா தேதியில் மோஸ்ட் வாண்டட் ஹீரோ ஆக்டர் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய இயக்கத்தில் இது வரைக்கும் ரெண்டே படம் தான் பண்ணியிருக்காரு. ஒன்று சூப்பர் ஹிட், இன்னொன்று blockbuster. Comali super hit, Love Today blockbuster. இப்போது ஹீரோவாக ரெண்டு படம் நடிச்சிருக்காரு. லவ் டுடே பிளாக் பஸ்டர், இப்போ டிராகனும் அதிரி புதிரி பிளாக் பஸ்டர். இதெல்லாம் இருந்தாலும் கூட pradeep ரங்கநாதனுக்கு அந்த பெருமை, தலைக்கணம் இதெல்லாம் சுத்தமாக ஏறவே இல்லை அப்படின்னு தான் சுற்றி இருக்கவங்களாம் சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே இவர் உதவி இயக்குநர்களை தேர்ந்தெடுக்கும் முறையிலேயே இவர் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு, எவ்வளவு மனவேதனைப்பட்டிருக்காரு, எந்த அளவுக்கு ரெக்கமெண்டேஷனால் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியல. அப்படி அவர் என்னதான் சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது நான் உண்மையை சொல்லணும்னா எனக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் வாய்ப்பே கிடைக்கல. நான் ஒரு நல்ல டைரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணி நிறைய தொழில் நுணுக்கங்களை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் டைரக்ஷன் பண்ணணும் சில வருடங்கள் கழித்து அப்படி தான் நினச்சேன். ஆனால் ஏகப்பட்ட இடத்துல ட்ரை பண்ணியும் எனக்கு வாய்ப்பு யாருமே தரல. இன்னும் சொல்லப்போனால் அசிஸ்டன்ட் டைரக்டர் எப்படி நாம் வந்து அந்த வேலையை அணுகணும் அப்படிங்கிற அந்த ரூட்டே எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. ஸோ அப்போ நான் ஒரு முடிவு பண்ணேன், நமக்கு டைரக்ஷன் வாய்ப்பு கிடைச்சதுக்கப்புறம் நாம் இது மாதிரி இருக்கவே கூடாது. ஏன்னா நான் யார்கிட்ட போய் எங்கே போய் அசிஸ்டன்ட் டைரக்டர் வாய்ப்பு கேட்டாலும் அவங்க கேட்குற முதல் கேள்வி ரெக்கமெண்டேஷன் இருக்கா, தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா, உனக்கு பின்னாடி பெரிய ஆள் யாராவது இருக்காங்களா, பெரிய ஆள் சப்போர்ட் இருக்கா, அப்படி தான் தொடர்ந்து கேட்டு கேட்டு நோகடிச்சாங்க. ஸோ அதனாலேயே இப்போ நான் என்ன பண்ணேன்னா, கோமாளி படத்தை முடித்த உடனே அசிஸ்டன்ட் டைரக்டர்கள் தேவை அப்படின்னு அறிக்கை விட்டேன். யாராக இருந்தாலும் ரெஸ்யூமை என் மெயில் ஐடிக்கு மட்டும் பண்ணுங்க. நேரில் வந்து பேப்பராக கொடுத்தீங்கன்னா அது என் கண்ணில் படாமல் கூட போயிடும். அதனால தான் மெயில் அனுப்ப சொன்னேன். எனக்கு 7000 மெயில் வந்துச்சு. அதுலேருந்து 8 பேரை தேர்வு செஞ்சேன். அவங்களுக்கு என்னோட முதல் கண்டிஷன் என்ன தெரியுமா? ரெக்கமெண்டேஷனே உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா எங்கே போனாலும் ரெக்கமெண்டேஷன் கேட்டுகிட்டே இருந்தாங்க, ரொம்ப நோகடிச்சாங்க. அதனால தான் நான் ஒரு முடிவு எடுத்தேன், ரெக்கமெண்டேஷனே இல்லாதவங்க மட்டும்தான் என் கூட வேலை செய்யணும் அப்படின்னு ரொம்ப மனம் வேதனையோடு சொல்லியிருக்காரு pradeep ranganathan. ஸோ தான் தான் இந்த ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தால் பாதிக்கப்பட்டோம், நமக்கு பின்னாடி வரவங்க யாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே ரெக்கமெண்டேஷனே இல்லாதவங்களை பார்த்து உதவிக்களாக சேர்த்துக்கிற இந்த பிரதீப்போட நல்ல குணத்தை எல்லாருமே பாராட்டிட்டு இருக்காங்க.